நல்லபடியாக எனக்கு வேலை அமைச்சு கொடுத்தான். அது வந்து பர்மனண்ட்டாக இல்லை பர்மனண்ட் இல்லையா என்ன மகளே?
ஆமாங்க சாமி.
அதனால் ஒரு டெம்பரவரியாக போயிட்டுருக்குது.
ஆமாங்க, போயிட்டுருக்கு.
அதனால் பர்மனண்ட்டாக எனக்கு ஒரு வேலை அமைச்சு கொடுக்கணும்.
அமைச்சு கொடு.
போய் காலைல விழுந்துட்டு வா. டெம்பரவரி வேலையும் கருப்பசாமி நான் தானே வாங்கி கொடுத்தேன், அப்படி தானே?
ஆமாம் சார்.
அதனால் சும்மா இருந்ததுனால இப்போதைக்கு டெம்பரவரியாக போ. அதனால் கருப்பசாமி உனக்கு வந்து நல்லபடியாக உனக்கு நான் நிரந்தரமாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். பர்மனண்ட்டாக வாங்கி தரணும். எனக்கு வந்து மாலை பாட்டிலு சுருட்டு எனக்கு வந்து என் பேரை சொல்லி ஒரு 18 வீடு மடிப்பிச்சு எடுத்து இங்கே வந்து பொங்கல் வைக்கணும்.
சரிங்க சரிங்க.
எப்போ வைப்பேன்?
எப்போ வைக்க சொல்கிறீங்க சாமி?
அப்படியா?
ம்.
சரி, எனக்கு நாளைக்கு வைக்கணும்.
எனக்கு லீவ் நாளைக்கு வச்சிடுறேங்க.
வச்சிருவீங்களா?
வச்சிடுறேன்.
வச்சிரு. வச்சுட்டு அப்படின்னா வர்ற பௌர்ணமிக்குள்ளே உனக்கு பர்மனெண்ட் வேலைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன்.
சரிங்க சரிங்க
அது சரி வர்றதுக்கு வந்து சம்பளம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது சரி வந்தால் பாரு. அப்படி இல்லைன்னா அடுத்த 90 நாளுக்குள்ளே உனக்கு சம்பளமும் மெச்சு வரும். அதே மாதிரி பர்மனெண்ட்டான வேலையும் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
சரியா? எப்படி பொங்க வைக்கணும்?
11 வீடு மறுபடியும்.
18
ம்.
18 வீடு மடிப்பிச்சு என் பேரை சொல்லி எடுத்துரு. 18 நாளுக்குள்ளே பர்மனெண்ட் வேலைக்கு உனக்கு நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்ல வருமானத்தோட வீட்டில் குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்ச போதுமா?
ஆமாங்க சாமி.
இப்போ குழப்பத்தோடு தான் ஓடுது. அதனால தான் இப்போ பொங்கல் வைக்க சொல்லியிருக்கேன்.
ஆமாங்க.
அதனால் நாளைக்கு என்னை வந்து பாரு.
இங்கே வந்துட்டு போனாலே வீட்டில் கொஞ்சம் சண்டையாகுதுங்க.
அதைத்தான் நானே சொன்னேன். இப்போ அந்த 18 வீடு மட்டும் எடுத்துகிட்டு போ.
சரி.
ஏன்னா உண்மை வெளியில் வந்துடும். உண்மை வெளியில் வந்துடும்.
வெளியில்
அதனால் கொஞ்சம் சங்கட்டம் வரும். முதல்ல பையனை செட்டில் பண்ணுவோம். அதனால் யார் சொன்னாலும் காதில் போட்டுக்காத. என்னை வந்து பார்.
ஒரு வேலை வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க சாமி.
அதுதான் சொன்னேன். அது பர்மனெண்ட்டாக அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. உனக்கு நல்லதாக இன்னொன்றும் அமைச்சு தரேன்.
சரி சரி
எது பர்மனெண்ட் உனக்கு பிடிக்குதோ அதில் போய் இறந்துடலாம்.
சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு erode வச்சு லாயரில் இருக்கிற லாயர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரிப்பா நியாயம் கிடைக்கிற மாதிரியே என் கண்ணுக்கு தெரியல. என்ன மகளே அதானே? அதனால் அதிரடியாக அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். அப்படி தானே? வேண்டான்னு சொன்னதை நான் தான் சரின்னு இழுத்து பிடிச்சி வச்சுருந்தேன். சரி, அதுக்கும் சரி கருப்பசாமி சொன்னால் சரி அப்படின்னு நீ அதுக்கும் சரின்னு அதுக்கும் வந்து நியாயம் கேட்குற மாதிரி என் கண்ணுக்கு எதுவும் தெரியல. அதனால் சின்னதாக ஒரு தண்டனை என் சவுக்கு பேசினா மட்டும்தான் அவன் கேட்பான். அதனால் சரிப்பா, நாளைக்கு இல்லை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, சரியா? காலையில் நேரத்தில் வந்துடு, ஒரு 10 மணிக்கு. அதுக்கு ஒரு முடிவு பண்ணி அடுத்த ஒரு 3வது மாதத்துக்குள்ளே உனக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கி, உனக்குன்னா உனக்கு இல்லை அவனுக்கு உருவாக்கி, மகனை முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது அதுக்குண்டான வழி நிரந்தரமான ஒரு முடிவு பண்ணணும். அதனால் யார் வேண்டாம் யார் பேசுகிறாங்களோ அத்தனை பேத்துக்கும் தண்டனை கொடுத்தா போதுமில்ல. வர்ற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து 90 நாளுக்குள்ளே நீ 2 கேட்டது ரெண்டுமே நடத்தி கொடுத்துறேன்.
இப்பயே 90 நாள் ஆகுமா?
நான் அதைத்தான் சொன்னேன், நியாயமாக பார்த்தேன், சரி வரல. அடுத்த ஸ்டெப்புக்கு தான் நம்ம போகணும். அதுக்கும் போகிறதுக்கு நான் தயார். எனக்கு உனக்கும் சம்மதம், அப்படி தானே? அதனால் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். நீ கேட்டது போல் நான் பிரித்து வைக்கக்கூடாது, சேர்த்தி வைக்கணும்னு நான் முடிவு பண்ணேன். அதுக்கு ஒத்து வரல அப்படின்னா உன் பையனை உங்ககிட்ட கொண்டாந்து சேர்த்திடுறேன். அப்படி பண்ணால் போதும்ல. ஒன்று ஒன்றா சேர்ந்து வாழணும், இல்லைன்னா அவன் வேணாம், அவனை விட்டுட்டு உன் பையன் இருந்தா நீயே வச்சுக்க அப்படின்னு ஒப்படைச்சிட்டு அவன் பார்க்கல அவன் வேலைக்கு போயிடணும். அப்படி பண்ணால் போதும்ல. ரெண்டில் ஒன்று பண்ணி போடலாம் போ. சாமி மறுபடியும் பெருந்துறை வயிற்சி. இதில் வந்து செக்யூரிட்டி வேலை பார்க்குறோமாப்பா. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்ப்பு போலயே நான் கருப்பசாமி எனக்கு வந்து நான் சேர்ந்து வாழணும், அப்படி தானே?
ஆமாம் சரிதான்.
அதனால் முதற்கட்ட வேலை இன்னும் ஒரு 10 நாளில் முதற்கட்டம் பேச்சுவார்த்தை பேசுவோம், ஒரு ஆளை விட்டு பேசுவோம்.
சரி சரி சரி
பேசுனா அதுக்கு உண்டான வழி சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுவான்.
சரி.
நீ பேசுகிறியா இல்லை நானே பேசிடுவான்?
நீங்களே பேசுங்க.
நீ பேசினால செல்லுபடி ஆகாது, அப்படி தானே? சரி போய் காலில் விழுந்துக்கலாம். அதனால் உன்னோட எதிர்பார்த்தது போலேயே உனக்கு நான் கருப்பசாமி நானே உனக்கு பேசி அடுத்த ஒரு 3 மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு நான் சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வழி அதையும் அமைச்சு தரேன்.
சரி
மொதல் கட்ட பேசுவா, பேசுனா அதுக்கு உண்டான வழிமுறையை மாற்றி அமைச்சு தரேன். அதில் எந்த வித குழப்பமும் இல்லை, சரியா? இன்னும் கிட்டவா வர்ற பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்க்கணும்.
சரி.
பௌர்ணமிக்கு வரும்போது எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு எனக்கு நேரத்திலே இங்கே என்னோடய ஆலயத்துக்கு வரணும்.
எத்தனை மணிக்கு வரணும் சார்?
அந்த அன்னைக்கு நீ லீவு தானே போடுற,
இல்லை, லீவ் போட்டு தான் வரேங்க. 2 ஷிஃப்ட் பார்த்துட்டு வரேன்.
அதுக்கு முன்னாடியே 2 ஷிஃப்ட்டு பார்த்துரு.
சரி சார்.
பார்த்துட்டு எனக்கு காலையில் 9 மணிக்கு இங்கே இருக்கணும், சரியா?
சரி சார்.
அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். அடுத்த 3 மாதத்தில் முடிவு பண்ணிடுவோம். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார், நான் கூடவே வந்து நான் சேர்த்தி வச்சு நல்லபடியாக நான் வாழ வச்சு கொடுத்துட்றேன். போ விட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் ஜந்த உறுப்பா. மறுபடி கருப்பசாமி கோபி வயிற்று. கருப்பசாமி எனக்கு வந்து இன்றைக்கி வீடு சுத்தம் இல்லைப்பா, சுத்தம் இல்லாமல் இருந்தாலும் கருப்பசாமி நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி என்னை வந்து பார்க்க வந்த மகனார். நீ ஏடமான?
ஆமாம் சார்.
சரி போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி என் குதிரை உன்னோட வாசலில் தான் நிற்கிது, இருந்தாலும் பரவாயில்ல நல்லபடியாக எனக்கு வந்து ஒரு வாரிசு கொடுக்கணும், அதானே?
ஆமாம்.
உனக்கு வாரிசும் கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு கடனையும் கட்டி உனக்கு நிம்மதியான தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதில் எந்த வித குழப்பம் பட வேண்டாம். அதே மாதிரி கோவில் ஒன்று என்ன பண்ணிகிட்ருக்க?
கோயிலுக்கு முடிஞ்சதுங்க, வேலை முடிஞ்சது,
நல்லபடியாக
நிர்வாகம் நடக்கணும்.
நடக்கணும். அதையும் கருப்பசாமி உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். அதில் எந்த வித குழப்பம் இல்லை. அதே மாதிரி பேர் சொல்கிறது கருப்பை என் பேரை கொடுக்குறது, என் பேர் வச்சு கொடுத்துடலாம். அந்தளவுக்கு உருவாக்கலாம் போதுமில்ல. நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்றேன். இதை முடித்து வர்ற நாளைக்கு இல்லை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீ 2 பேரும் என்னை வந்து பார்க்கணும். சரியா? அதுக்கு உண்டான முடிவு ஞாயிற்றுக்கிழமையே முடிவு பண்ணியாச்சு. அதனால் கருப்பசாமி உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போயிடுறேன். கருப்பசாமி மறுபடியும் உடுமலைப்பேட்டை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி இப்போ வந்து ஓனராக இருந்தோம், இப்போ ஜீரோவாக இருக்கிறோம், அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் உனக்கு கட்டடங்கள் எல்லாம் பிடிச்சி நல்லா வேலையும் வாங்கி கொடுத்துட்றேன், நல்ல வருமானத்தையும் கொடுத்துட்றேன். இப்போ நிற்கிற பணத்தையும் உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். உனக்கு வாங்கி கொடுத்தா போதும்ல? எனக்கு எப்படிப்பா? சரி, எனக்கு ஒரு மாலை மட்டும் எடுத்துகிட்டு வா, நாளைக்கு அடுத்த வாரமா?
அடுத்த ஞாயிற்றுக்கிழமைங்க சாமி.
சரி, அதையும் பார்த்துறேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி இன்னையிலிருந்து உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு பணமே இல்லை, இப்போ ஜீரோ இருக்கிறோமா, உன்னை முன்னாடி வந்து போகிற. அதனால் உன்னை பில்டிங்கில் மேலும் மேலும் நல்ல வேலையை உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி
அதே மாதிரி இப்போ கொடுக்க வேண்டிய பணமும் கேட்காம உனக்கு படிப்படியாக உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதையும் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி சரி
உனக்கு உன் பேர் அந்த இடத்துல அந்த ஊரில் நடந்தால் போதுமில்ல.
சரி
அதே மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு தொழிலில் இன்னையிலேருந்து பஞ்சம் இல்லாமல் நான் கொடுத்துட்றேன்.
சரி
இது எப்படி வாங்கணும்?
சொல்லுங்க சார், நீங்கள் சொன்னது.
மடியை பிடிச்சி வாங்க. சட்டை பட்டனை கழிச்சேன்.
சட்டை பட்டனை கழட்டிட்டு இந்த மடியை பிடிச்சி இங்கே இங்கே கட்டுறதுங்க கழட்டுறதுங்களாங்க.
உள்ள வெளி முன்னாடி விட்டுருங்க. கீழே 2-3 பட்டனை கழிச்சேன்.
ம்
இங்கிலீஷ் மடியில் மடி கட்டு
மிஸ் பண்ணாமல் வாங்க. அது போதும். வாங்கிட்டு டைட்டாக இருக்குங்க. கழுத்து மிஸ் பண்ணாமல்
ஒரு சைடு எடுத்துக்கோங்க.
மிஸ் பண்ணிடாதீங்க.
இன்னையிலிருந்து நான் கருப்பசாமி வந்து வெற்றி மாலை கொடுத்துட்டு போகிறேன்.
சரி
பணத்துக்கு குறவே இருக்காது.
சரி
வேலைக்கு எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல வேலையும் உனக்கு பஞ்சம் இல்லாமல் கொடுத்துட்றேன்.
சரி
வருமானத்துக்கும் இன்னையிலேருந்து கஷ்டம் இல்லாமல் எந்த இடத்துக்கு போனாலும் பண பிரச்சனை சுத்தமாக இருக்காது. அதே மாதிரி கட்டடமும் நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக அமைச்சு கொடுத்து உனக்கு பணத்தையும் வாங்கி கொடுத்துட்றேன். இன்னையிலேருந்து நான் வாங்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி வர்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு வந்து நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நீ என்கிட்ட சொல்லும்போது வர்ற மக்களுக்கு 3 கடை வெட்டி வர்றவங்களுக்கு அன்னதானம் போட்டுறணும்.
சரி
சரியா? எனக்கு பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு 5 மாலை எப்போ ஆடி அமாவாசைக்கு, அதே போல் 9 புல்லு கொண்டாந்து கொடுத்துடணும்.
சரி
சரியா? இதெல்லாம் ஆடி அமாவாசைக்கு நீ நல்லா இருக்கும்போது எனக்கு நீ கொண்டாந்து செஞ்சிடணும். நாளையிலேருந்தே உனக்கு எல்லாமே வெற்றியை நான் கொடுத்து விட்றேன்.
சரி
அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. வர்ற ஞாயிற்றுக்கிழமை நீ சொன்ன மாதிரி கொண்டாந்து வச்சிரு.
சரிங்க சாமி.
சரியா?
சரிங்க சரிங்க சார்.
நான் கூடவே வரம்போ. அது என்ன பண்ணுறதுன்னு கேட்டு போயிரு.
பார்த்துக்கோங்க.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் சேவூர் போயிடுச்சுப்பா. சேவூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, அதனால் கருப்பசாமி ஓடி போய் குடும்பத்தை பார்த்ததில் எனக்கு நல்லபடியாக வரன் அமைச்சு கொடுக்கணும், நல்லபடியாக வரன் அமைச்சு கொடுக்கணும். ஏதோ ஒன்று வந்து கண்ணுக்கு தென்பட்டுச்சு, இருந்தாலும் கருப்பசாமி அதுவும் ஃபெயிலியர் ஆகி போச்சு. அதனால் மறுபடியும் உனக்கு சீக்கிரமாக அவ்வளோ எனக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அவ்வளோதானே, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலயே வர்ற ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு நான் கல்யாணத்தை நான் கருப்பசாமி உனக்கு நான் முடிச்சு வச்சா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். அது வரைக்கும் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாகவே ஆடி முடிஞ்சு ஆவணி 30 முடிகிறதுக்குள்ளே உனக்கு கல்யாணத்தை முடிச்சாச்சு. அந்த அளவுக்கு கருப்பை உருவாக்கி கொடுத்துட்றேன். நான் உனக்கு தொலாவி வர மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? அதை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. இது உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. கருப்பசாமி கூடவே வரும்போ. சாமி மறுபடியும் பல்லடம் போயிடுச்சு. பல்லடம் நான் வந்து தொழில் அப்படின்னு போய் பார்த்தா வெல்டிங் வேலை. என்னடாமான வேலை? வெல்டிங் வேலை. சரி, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரிப்பா கருப்பசாமி. அப்படியா? வெல்டிங் வேலையில் நான் ஓடி போய் உங்கள் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்தேன். அதில் ஆன முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. கொஞ்சம் கொஞ்சம் கடனும் இருக்குது. கடனையும் கட்டி தொழிலும் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்து நிம்மதியாக உனக்கு நல்லபடியாக வாழ வச்சா போதுமா? அதனால் புதுசாக ஒரு வேலை பாடி பில்டர் கட்டலாமா? பழைய வேலையை விட்டுட்டதை மறுபடியும் கட்டலாமா? தாராளமாக கட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி அதே இன்னையிலேருந்து உனக்கு வழிவகுத்து கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றம் இல்லை. இன்னும் 6 மாத காலத்துக்கு வந்து டைம் கொஞ்சம் சரியில்லை. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும் வேலை. இருந்தாலும் அடுத்த ஒரு வாரத்திலேருந்து நீ எதிர்பார்த்த மாதிரி வேலை கொடுத்துட்றேன். 6 மாதத்துக்கு மேலே தான் நம்மளால் செய்ய முடியாத அளவுக்கு வேலை இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் மொதல் காப்பாற்றணும். உடல்நிலையில் உள்ள பிரச்சனை தீரணும். இந்த வேலையெல்லாம் எடுத்து செய்யலாம். ஆனால் இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா உடம்பும் ஒத்துழைக்கணும். அப்படியே இல்லையா? அதனால் உடம்பு ஒத்துழைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி உனக்கு பண்ணால் போதுமா? கிட்டவா நீ எதிர்பார்த்த மாதிரி இன்னையிலேருந்து உனக்கு உடல்நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அமைச்சு தரேன். அடுத்த ஒரு 8 நாளில் என்னை வந்து பார்க்கணும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் மாற்றி அமைச்சிட்றேன். அடுத்த பௌர்ணமி முடிஞ்சு அமாவாசை வர்றதுக்குள்ளே இந்த வேலைக்கு உண்டானதை நீ தொடங்கு. அதுக்கு உண்டானதை நானும் உனக்கு சப்போர்ட் பண்ணி உனக்கு வண்டிகளும் வர்ற மாதிரி பண்ணுறேன். இந்த வெல்டிங் வேலைக்கும் கருப்பாக அமைச்சு கொடுத்துறேன். 10 பேர் தாள் போட்டு செய்கிற அளவுக்கு உனக்கு பெருசாக பண்ணி கொடுத்தா போதுமில்ல, அமைச்சு தரேன் குடி.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்தே படிப்படியாக உனக்கு நான் மாற்றி அமைச்சு உனக்கு உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை படிப்படியாக உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். இதை வந்து உன்னோட தொழில் செய்கிற இடத்துல வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசல் வந்துடுறேன். அடுத்த ஒரு வாரத்துலேருந்து உனக்கு வண்டிக்கு அதுக்குண்டான நீ முயற்சி எடுக்கலாம். அதுக்குண்டான வேலையும் உனக்கு மாற்றிடுறேன். வேலையும் அப்படி தான், அதே மாதிரி உடல்நிலையிலும் இன்னிலேருந்து சரி பண்ணி கொடுத்துட்றேன். இதெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கிறேன்னு நான் சொல்கிறதுக்கு இன்னும் ஒரு 6 மாத காலம் ஆயிடும். ஆனால் நாளையிலேருந்து உனக்கு எல்லாமே மாற்றத்தை கொடுத்துட்றேன். வர ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார். சரி, கருப்பசாமி மறுபடியும் புளியம்பட்டி வச்சு என்னோட எப்படி உன்னுடைய கட்டுமனை போய் நான் சுற்றி பார்த்தேன்னா, சுற்றி பார்த்ததில் குடும்பத்தில் எல்லாமே தனித்தனியாக போச்சு. போச்சா போலியா? அதனால் மகனை நல்லபடியாக காப்பாற்றி கையும் சுத்தமாக இருக்கணும், வாயும் சுத்தமாக இருக்கணும். அதனால் காப்பாற்றி நம்மளும் தொழில் பண்ணலான்னு தொழிலெல்லாம் ஆரம்பித்தோம், எல்லாமே போயிடுச்சு. ஆமாம் இல்லை, எது கேட்டாலும் மண்டையாட்டக்கூடாது. அதனால் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் உன் மகனையும் திருத்தி கொடுத்து உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் நல்லபடி அவனையும் பேர் சொல்கிற அளவுக்கு மாற்றி வேலை வெட்டிக்கு போகிற அளவுக்கு உருவாக்குனா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் சொத்து பிரச்சனை ஒன்று ஓடுது, சொத்து பிரச்சனை ஓடுது. உனக்குள்ளது உனக்கு நான் வாங்கி கொடுத்தா போதுமா? அதனால் அவன் பார்க்குறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் என் கண்ணுக்கு தென்படலை. கணவனாக கொண்டாந்து பார்க்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் நீ தான் பார்த்தாகணும். அதனால் சொத்து ஆளுக்கு பகுதி அதுக்குண்டான வாய்ப்பு கருப்பை உருவாக்குனா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு என் பேரை சொல்லி ஒரு 8 வீடு மடிப்பச்சு எடுக்கணும். 8 கொண்டாந்து இங்கே பொங்கல் வச்சிரு, சரியா? ஒரு 8 நாளுக்குள்ளே மறுபடியும் உன் மகனுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன். அடுத்த ஒரு 3 மாதத்தில் முக்கால்வாசி குணப்படுத்திடுறேன், சரியா? அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு அவனுக்கு திருத்தி கொடுத்துறேன். அவனுக்கு சாப்பிட்ற கனி உள்ளே கொடுக்க முடியுமா? அதை இருப்பிடத்தில் வச்சுக்க. இதை உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாரும் குடிக்கணும், அவனுக்கும் கொடுத்துரு. இன்னையிலேருந்து அவனுக்கு மாற்றி கொடுத்துறேன். வர்ற வியாழக்கிழமைக்கு நான் சொன்னதை செஞ்சிரு. எனக்கு ஒரு மாலை, எனக்கு பாட்டில், சுருட்டு, 8 வீடு மடிப்பச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே பொங்க வச்சிரு.